வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. எப்படி இருக்கு உங்கள் ஊரெல்லாம் இப்போது? அப்போல்லாம் மழை எப்படி இருக்குன்னு கேட்பேன், இப்போல்லாம் வெயில் எப்படி இருக்குன்னு கேட்குறேன். நேற்றெல்லாம் வெளியே போயிட்டு வந்தேன். பகல் ஃபுல் டே கொஞ்சம் அலைச்சலாக இருந்துச்சு நம்மளுக்கு. நிறைய இடத்துக்கு போட்டு இருந்துச்சு. பாரிஸ் எல்லாம் கொஞ்சம் போயிட்டு இந்த ரா மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் பர்ச்சேசிங்லாம் இருந்துச்சு. சரியான வெயில். ஆனால் இந்த வருஷம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த வானிலை நிபுணர்கள் சொல்லியிருக்கிறாங்க, எந்த வருஷத்தோட வரலாறு காணாத அளவுக்கு வெயில் பயங்கரமாக அடிக்கக்கூடும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் தண்ணி நிறைய குடிங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. பீதியை கிளப்பி விட்றாங்க. உண்மை உண்மையாக இருக்கலாம், உண்மை இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் வெயில் பயங்கரமாக போன வருஷமும் நல்லா இருந்துச்சு, பயங்கர வெயில். இந்த வருஷம் அதோட அதிகபட்ச வெயில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நேற்று நான் போயிட்டு வந்தேன் பாரிஸ்க்கு, முடியல என்னால். இந்த என் உடம்பு ஒபிசிட்டி இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் நடந்து போகிறப்போ வேர்த்து கொட்டுச்சா ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க. ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான். ஓகே, நேற்று வந்து இப்போல்லாம் டெலிவரி வந்து நானே கொடுத்துறது. கேக் டெலிவரி, இந்த கேம் காம்போ பாக், சாம்பார் தூள், குழம்புத்தூள், இட்லி மிளகாய் பொடி, ரசத்தூள் நாலும் சேர்த்து காம்போ பேக்காக எங்கள் ஒய்ஃப் கொடுத்ததுன்னா நிறைய பேர் ஈஸியாக வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்க சொல்லிக்கிறாங்க. இன்னும் அதே மாதிரி கேக்கு ப்ரௌனி, ப்ரௌனியில் ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி, அப்புறம் நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுவும் மருமக பண்ண ஆரம்பிச்சிருந்து நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிடறாங்க. ரொம்ப ரொம்ப thanks. எனக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. அதாவது எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா ஒய்ஃபுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, மருமகளுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, என் தம்பியை சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. என் தம்பியை சப்போர்ட் பண்ணீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று நைட்டு ஒரு இடத்துல கே இந்த கேக் டெலிவரி பண்ண போயிருந்தேன். போய் டெலிவரி பண்ணிட்டேன். பண்ணி அந்த கேக் எதுக்கு வாங்கிறாங்கன்னா, suresh babu அங்கிள் சின்ன பையன், suresh babu அவங்க சிஸ்டர் அண்டு அவங்க ஹஸ்பண்டு, ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. என்னை பார்க்கணுன்ட்டே கேக் வாங்கியிருக்காங்க. கேட்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சூர்யா ரொம்ப பிடிக்கும்னாங்க. போய் டெலிவரி கொடுத்துட்டு பேசிட்டு வந்தேன். வேளச்சேரி எண்டில் இருக்காங்க அவங்க. இங்கே தான் நான் சொல்கிறேன், பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் நானும் டெலிவரி கொடுத்துட்டு. நேற்று நைட் நான் போகிற ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சாரி சாரி முதல்ல சாரி கேட்டுறேன் அவங்களுக்கு. ஒரு ஒம்பது ஒம்பது ஆயிடுச்சு. வெயிட் பண்ணியிருந்தாங்க. எதுவும் டெலிவரி கொடுத்து கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தேன். அவ்வளோ அன்பாக பேசினாங்க. சூரிய மேலே அளவு கடந்த ஆசை வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ அந்த நேற்று நைட் அவங்கள பார்த்து பேசினேன் இல்லையா, அந்த வீடியோ வந்து பாருங்க. ஓகேவா? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி கேக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு வந்தேன். ப்ரௌனி கேக் வாங்குறவங்க நான் தான் வந்து ஆகணுன்ட்டாங்க. என் மருமக சொன்ன முதல்ல நைட் லேட்டான கூட எடுத்துன்னு போங்க சொன்னாங்க. நம்மளுடைய brothers and sisters, followers, subscribers எல்லாமே இவங்க தான்.
Hi
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு கொரியர் பாய் வந்தால் வீட்டோட வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு தண்ணியெல்லாம் தந்து நல்லா பேசுகிறாங்க. சூர்யா ரொம்ப ரொம்ப கேட்டாங்க. Surya, hi Suri.
hi Suri sir.
சூரி தம்பி தான் உங்களுக்கு அண்ணன்.
சூரி சூரிய அண்ணா ஹாய், எப்படி இருக்கீங்க?
சூரி உங்களுக்கு அண்ணன். ஆ ஆ
நல்லா இருக்கீங்களா?
சூரி ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வர சொல்ல, கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பாக சார்.
கண்டிப்பா வரோம் சார்.
நீங்கள் கேக் சாப்பிட்டு நீங்கள் வீடியோ போட வேணாம், வாய்ஸ் மட்டும் கொடுங்க கேக் எப்படி இருக்குன்ட்டு.
கண்டிப்பாக
கண்டிப்பா சார்.
உங்கள் வந்து நான் கண்டிப்பாக இதில் போடுறேன், ஓகேங்களா? யூடியூப்பில்
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
ஷூர் சார்.
ரொம்ப சந்தோஷமாக பேசுனாங்க. வந்தது எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு வீட்டில் நான் டெலிவரி தரப்போ ரொம்ப அன்பாக பேசுவாங்க. முக்கியமாக சிஸ்டர் கை உடஞ்சிருந்தாலும் அந்த கை கிராச் ஆயிருந்தாலும் இங்கே பாருங்க, இவங்களை கூடிய சீக்கிரம் சரியான சொல்லிட்டு நீங்களே ப்ரே பண்ணீங்க, நானும் ப்ரே பண்ணுறேன்.
ஆமா சார்.
Okay, thank you, bye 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 சொல்லு கௌசிக்.
Okay sir.
பாய் பாய் பாய்.
Bye sir. Sir.
பார்த்தீங்களா இவ்வளோ நல்லா பேசுகிறாங்கன்ட்டு? ஆமாம், நல்லா அன்பாக பேசுனாங்க. வீட்டுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு வீட்டுக்கு வர சொல்லிட்டே வர சொல்கிறேன். ஏன்னா என் தம்பியை பார்க்கறதுக்கு அவனுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவனை பார்த்துட்டு அவங்ககிட்ட பேசிட்டு போனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். நேற்று வந்து பெங்களூர்லேருந்து சுரேஷ் பாபுன்ற பிரதர் வந்திருந்தார். வந்து சூரியகிட்ட பார்த்துட்டு சூரியகிட்ட பேசிட்டு என் கூட கிட்டத்தட்ட ஒன் ஹவர் பேசிட்டு என் கூட வீடியோலாம் பண்ணிவிட்டு அவருக்கு ஆசை, sir sir T R T R sir மாதிரி விக்கெல்லாம் வச்சுன்னு கெட்டப்பெல்லாம் பண்ணி வாங்க சார், டிஆர் சார் மாதிரி கெட்டப் பண்ணேன். என் கூட வீடியோ பண்ணிட்டு அவர் சந்தோஷமாக போனார். ஊருக்கு போயிட்டு பெங்களூர் போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், நான் பத்திரமா ரீச் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சுரேஷ் பிரதர். அண்ட் நேற்று நைட்டு இந்த ப்ரௌனி கேக் கொடுக்க போகிறப்போ பார்த்த அந்த குடும்ப குடும்பத்தாருக்கும் நன்றி. இந்த மாதிரி அன்பாக பேசுகிறாங்க. அவங்க என்னன்னா யூடியூப்லேயே உங்களை பார்த்துட்டு பார்த்துட்டு நேரில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்றாங்க. எனக்கே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்மளை கமெண்ட் பண்ணவங்களாம் நேரில் போய் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. நிறைய பேர் வந்து அட்ரஸ் எல்லாம் அப்போ கே அப்போ கேட்பாங்க, ஆனால் அட்ரஸ் சொல்லணும்னா வீட்டுக்கு வரணுன்ட்டு இல்லையா? இப்போ அந்த பிரச்சனையே கிடையாது. என் நம்பர் இருக்குது. இந்த மிளகாத்தூள் அந்த கேக்கெல்லாம் ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பரை ஃபோன் பண்ணுங்கள், வீட்டு லொக்கேஷன் அனுப்பிச்சிடுறேன், வீட்டுக்கு வந்துடுங்க. ஓகேவா? தாராளமாக வாங்க, நான் இருப்பேன் இல்லை அதெல்லாம் கவலையே கிடையாது. நம்ம ஆல்வேஸ் நம்ம வீடு திறந்தா இருக்கும், யாராலும் வரலாம், தம்பிக்கிட்ட பார்த்துட்டு பேசிட்டு போகலாம். எனக்கு என்னென்னா அவன்கிட்ட வந்து பேசுனா அவன் சந்தோஷப்படுவான், ஹாப்பியாக இருப்பான். அவன் அவனோட திறமையெல்லாம் காமிப்பான். கமல் சார் மாதிரி பண்ணுவான், ரஜினி சார் மாதிரி பண்ணுவான், பிரபு சார் மாதிரி பண்ணுவான், டிஆர் சார் மாதிரி பண்ணுவான். மற்றவங்கிட்ட அவனுடைய திறமையை காமிக்கணும் அவனுக்கு ஆசை. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. எப்போ ஒரு கீழே போயிட்டு சிவாஜி சார் பண்ணுறேன் எங்கே நிம்மதி அந்த மாதிரிலாம் பண்ணுவான். அவனுக்கு ஆசை, அவனால் வெளியே வர முடியாது. ஆனால் நீங்கள் உங்களெல்லாம் பார்த்து அவனுடைய இதெல்லாம் எழுதுனது, அப்புறம் வந்து பாடுறது, ஆக்ஷன் பண்ணுறது காமிக்கணும்னு அவனுக்கு ஆசை. நான் என்னால் எங்கேயும் தூக்கி போக முடியாது. அப்புறம் இது வந்து March, April, May, June, July முப்பத்தி ஒன்று ஞாபகம் வச்சுங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், ஜூலை முப்பத்தி ஒன்று சூரியோட பர்த்டே, ஐம்பதாவது பிறந்தநாள். ஐம்பது வருஷம் ஆக போகுது அவன் பிறந்து. அவன் என்ன சாதிச்சான்னா கடவுளை தான் தெரியும். ஐம்பது வருஷமா ஒரு ஆள் இதே மாதிரி உட்காந்துனே இருந்தா என்ன ஆகுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஐம்பது வருஷங்க.
என்ன பண்ணுறது? சரி, அந்த ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு எங்களுடைய நகர் நட்சத்திர சங்கங்கள், சங்கத்தில் இருக்கும் நம்மளுடைய brothers and sisters, brothers sisters கிடையாது, பிரதர்ஸ் எல்லாம் எல்லோரும் எம்ஜிஆர் சார் மாதிரி, சிவாஜி சார் மாதிரி, ரஜினி, கமல், அது மாதிரி லுக் லைக்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? எல்லாமே நம்ம வீட்டுக்கு வராங்க. அன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே சூர்யா அந்த ரூமில் உட்கார வச்சுட்டு வெளியே ஸ்பீக்கர் வச்சுட்டு ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அவனை சந்தோஷப்படுத்த போகிறாங்க. அன்னைக்கு நீங்கள்லாம் வாங்க, கண்டிப்பாக முடிஞ்சால். இடம் இருக்கோ இருக்காது வீட்டில் தெரியாது, ஜஸ்ட்டு நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் பண்ணுறதெல்லாம் மேக்கப் போட்டு பண்ணுறதெல்லாம் திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு எனக்கு. சூரிக்கும் எல்லா நடிகரையும் பார்க்கணும்னு ஆசை. இப்போ சூர்யாவில் கமல் சாரை பார்க்க முடியுமா? ரஜினி சாரை பார்க்க முடியுமா? டிஆர் சார் நேரில் பார்க்க முடியுமா? முடியாது. ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட லுக் லைக்ஸ் இருக்கிறவங்கலாம் வந்து சூரிய கிட்ட ஒரு ஒரு ஹாப்பியாக ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறாங்க. ஜீ தமிழை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா நகர் நட்சத்திரம் வந்திருந்தாங்க இல்லையா? நீயா நானா அதில் வந்து ஆரம்பத்தில் நான் சொல்ல பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நகர் நட்சத்திரங்கள்லாம் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. சாரி, நீயா நானா நகர் நட்சத்திரங்கள்லாம் வந்து ப்ரோக்ராம் பண்ணாங்க. நிறைய பேர் பார்த்து சூப்பராக இருக்குனாங்க. அது மறந்துட்டாங்க. அது வந்து லுக் லைக் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இப்போ ஜி தமிழில் நகர் நட்சத்திரங்கள் எங்கெல்லாம் வச்சு ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுத்தாங்க தமிழா தமிழா ப்ரோக்ராமில். அதனால ஹிட் ஆகிடுச்சு, எல்லாருக்கும் எல்லாரையும் தெரிய வந்துச்சு. இப்போ கூட நாங்கன்னா இந்த போத்தீஸோ சென்னை சில்கோ எங்கே போனோம், ஆனால் அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் கிடையாது, மற்றவங்க சொல்கிறேன், சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்க. ஆனால் உங்களை உங்களை பார்த்தேன் நான் ஜீ தமிழ் நீங்கள் தானே அது. இப்போ ஏன் அப்படி கே டவுட்டாக கேட்குறேன்னா, நம்மளால தலையில் முடியல, நிறைய முடிந்துச்சுன்னா டிஆர் மாதிரி இருப்பேன், இந்த மாதிரி இருக்காது டிஆர் சார் மாதிரி இல்லை. இருந்தாலும் டவுட்டாக கேட்பாங்க, நீங்கள் தானே வந்தீங்க. நானே தான் பார்ப்போம், மொட்டை அடிக்கல சாரி, அப்போ வந்து விக்கு வச்சுன்னு இப்போ விக்கு வைக்கல, முடி வளர்ந்துச்சுன்னா டிஆர் சார் மாதிரி இருப்பேன் பேசுவாங்க என்கிட்ட. அதை கேட்க நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி அந்த ப்ரோக்ராம் மாதிரி அந்த அளவு பெருசாக பண்ணனா கூட சிம்பிளாக சூரிய உட்கார வச்சுட்டு நாங்கள்லாம் வேஷெல்லாம் போட்டுன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரி சூரிக்கும் ஒரு கெட்டப், சூரியக்கு வந்து தலை நல்லா ஷேவ் பண்ணிட்டு தலை தொப்பி கட்டிட்டு கண்ணாடி போட்டுட்டு அவனும் எம்ஜிஆர் சார் மாதிரி துண்டெல்லாம் போட்டு பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா. ஏன்னா எதுவும் பெருசாக வந்து நான் பண்ணல என் தம்பிக்கு, இது ஒரு ப்ரோக்ராம் பண்ணலான்ற எனக்கு ஆசை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பண்ணுறதா வேணாமா? ஐம்பது வயசுங்க, இப்போலாம் முப்பத்தெட்டு முப்பத்திரெண்டு வயசுல நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை, ஹார்ட் அட்டாக்லாம் போகிறாங்க. என் நண்பர் கூட, அதாவது இவன் இந்த உடம்பை வச்சுனே ஐம்பது வருஷம் இருக்கிறது வந்து கடவுளுடைய கிஃப்ட் தான். ஆக்சுவலாக அவன் இருக்கணும்ன்ட்டு இருக்கு. ரெண்டாவது மாடியா அங்கேருந்து பொத்துன்னு கீழே உந்து கூட அவன் ஒன்றுமே ஆகலை. ஏன்னா அவன் இருக்கணும்ன்ட்டு தலையில் எழுதியிருக்கு. ஸோ இருக்கிறப்போ அவனை சந்தோஷமாக வச்சுக்கணுன்ட்டு என் தலையில் எழுதியிருக்கு. அந்த கஷ்டம் தான் ஹாப்பியாக. ஆனால் என்னை பார்க்குறவங்க சரி, என்கிட்ட பேசுகிறவங்களும் சரி, ஆனால் நீங்கள் அப்பாவும் தம்பி நல்லா பார்த்துக்கிங்கன்னு சொல்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான்.
ஐயா ஏன் அந்த அளவு நீங்கள் தம்பியை பார்த்துருக்கீங்கன்னு நேற்று மதியானம் ஒரு பிரதர் இங்கே வண்டிக்கான் சீட்டை ஒருத்தர் கேட்டார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தம்பி, நல்லா பார்த்துருக்கீங்க தம்பி, உங்க அடிக்கிறான் கடிக்கிறான், குழந்தை மாதிரி தானேங்க அவன், என்ன என்ன பண்ண கடிச்சு ரத்தம்லாம் வர வச்சிருக்கான். எனக்கு இந்த இடத்துல கடிச்சு அப்படியே லேசாக கடிப்பான். ஒரு சமயம் அவனுக்கு தேவை அழுத்தி கடிச்சிருவான், வலி தாங்க முடியாது. சரி ஓகே, எல்லாம் பார்த்தாச்சு, இது கூட பார்க்க மாட்டோம். கண்டிப்பாக வீட்டுக்கு நீங்கள் வாங்க. July முப்பத்தி ஒன்று மறந்துடாதீங்க. ஒரு சிம்பிளாக ஒரு சின்னதாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்னு எனக்கு ஆசை. பண்ணலாமா வேணாமா நீங்கள் சொல்லுங்கள். கீழே போகலாம் வாங்க.